சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வி +2 மதிப்பெண் அதிகமாக வாங்கியிருக்காங்க. மறுதேர்வு எழுதி இங்கே 600க்கு 600 மதிப்பெண் வாங்கிட்டாங்கன்னுட்டு அங்கே ராஜாங்கம் வீட்டு முன்னாடி வந்த மீடியாவில் உள்ள எல்லாருமே ராஜாங்கத்தை புகழ்ந்து பேசுகிறது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே தமிழ் செல்வி எந்த பதில் சொன்னாலும் ராஜாங்க மாமா என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு தெரியலையே அப்படின்ற பதட்டத்திலேயே இங்கே வந்து அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க. நான் இந்த பரீட்சையில் முதல் மாணவியாக வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் என் வீட்டில் உள்ள எல்லாருமே தான். எல்லாரும் எனக்கு ரொம்பவே ஊக்கப்படுத்துனாங்க, உறுதுணையாக இருந்தாங்க. நான் படித்து அதிகமான மார்க் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தான் என்னால் இவ்வளோ மதிப்பெண் வாங்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தான் நினைக்கிறாங்க, என்னதான் தமிழ் செல்வி வீட்டில் உள்ள எல்லாரையும் விட்டு கொடுக்காம பேசினாலும் ராஜாங்கம் என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியலையே. நான் தான் தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுத வச்சேன், நல்லா எழுதியிருக்கேன்னு சொன்னான். ஆனால் இவ்வளோ நல்லா எழுதியிருக்கேன்னு சொல்லவே இல்லையே, இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாலே தமிழ் செல்வி அப்படின்னு அப்பத்தான் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி மோகனா கிட்ட, என்னக்கா இது, உங்கள் மருமக தமிழ் செல்வி இங்கே பரீட்சைலாம் எழுதியிருக்கா, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு கேட்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது, இங்கே என்ன நடக்கணும் எனக்கு ஒன்றுமே புரியல ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மோகனா. ரொம்ப பதட்டமாகவே இருக்கிறாங்க மோகனா. வந்தவங்க சேதுவையும் கேள்வி கேட்குறாங்க. உங்கள் மனைவி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா படிக்கணும், இவ்வளோ மார்க் வாங்கணும்னு நீங்கள் எப்படி துணையாக நின்னீங்கன்னு சொல்ல, எனக்கு தமிழை பற்றி நல்லா தெரியும், தமிழ் செல்வி 12ஆம் கிளாஸ் படிக்கும்போதே ரொம்ப நல்லா படிப்பான்னு தெரியும். அதே மாதிரி இந்த எக்ஸாம்லேயும் நல்ல மார்க் வாங்குவான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் முதல் மாணவியாக வருவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தமிழை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு ராஜாங்கத்து முன்னாடி சேதுவும் சொல்ல, ராஜாங்கத்துக்கு என்ன செய்யனே தெரியல. நாம் சொல்லியும் நம்ம பேச்சை மீறி தமிழ் செல்வி போய் பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கா. ஆனாலும் எல்லார் முன்னாடியும் எனக்கு பெருமையை தானே வாங்கி கொடுத்துருக்கா. ஆனால் என் பேச்சை மீறினதுக்காக இந்த தமிழ் செல்வி மேலே கோவப்படுறதா, இல்லை இவ்வளோ மதிப்பெண் வாங்கி எனக்கு பெருமையை தேடி தந்திருக்காளே இந்த தமிழ் செல்வியை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறதான்னு புரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நிற்கிறாரு ராஜாங்கம். அங்கே வந்தவங்களும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு அமைச்சராக இருந்து உங்கள் வீட்டில் வந்த உங்கள் மருமகளை நல்லா படிக்க வச்சு முதல் மாணவியாக வர வச்சதுக்கு காரணமே நீங்கள் தான் ஐயா. அதனால் இங்கே தமிழ் செல்விக்கு கிடைச்ச பெருமை எல்லாமே உங்களுக்கு தான் சேரும் அப்படின்னு வந்த மீடியாவிலேருந்து எல்லாருமே தமிழ் செல்வியை மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்தையும் பெருமையாக பேசிட்டு போகிறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது, தமிழ் செல்வி அதிகமான மதிப்பெண் வாங்கியிருக்காங்க, எல்லாத்துக்குமே காரணம் சேதுவும் ராஜாங்கமும் தான் அப்படின்னு தெரிஞ்சவங்க எல்லாரும் வரவங்க போகிறவங்கன்னு எல்லாருமே சேதுவையும் ராஜாங்கத்தையும் பெருமையாக பேச, இதை பார்த்துட்டு ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் இங்கே சாவித்ரி தாமரன்னு எல்லாருக்குமே தமிழ் மேலே ரொம்பவே கோபம் ஏற்படுது. இந்த பிரச்சனையை பெருசாக்க ராஜாங்கம் விரும்பலைனாலும் அங்கே இருந்த ஈஸ்வரி சாவித்ரினி எல்லாருமே இங்கே தமிழ் செல்வியை கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், இந்த வீட்டில் ராஜாங்க மாமா நீ படிக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமா நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கும்போது எப்படி நீ இந்த பரீட்சையை போய் எழுதுன? உன்னை யார் கூட்டிகிட்டு போனாங்க? அப்போ இந்த வீட்டில் யாரையும் மதிக்கக்கூடாது, மரியாதை தரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? தமிழ் செல்வி உனக்கு உதவி செஞ்சது யாரு? எனக்கு என்னவோ சேது மாமாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தாமரையும் சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஏன்னா சேது மாமா தான் கூட்டிகிட்டு போய் ஹால் டிக்கெட் வாங்கி தரது, இந்த தமிழ் செல்வியை டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு புக்கெல்லாம் வாங்கி தந்து ஆசைப்பட்டது சேது மாமா தானே, அதனால் இதுக்கும் இந்த தமிழுக்கு உதவியாக இருந்தது சேது மாமாவாக தான் இருக்கும் அப்படின்னு தாமரை வேற இங்கே ராஜாங்கத்து முன்னாடி சொல்லிகிட்டு இருக்கும்போது இங்கே அப்பத்தாவுக்கு ரொம்ப கோவம் வருது. நாம தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னான் ராஜாங்கம் கண்டிப்பாக தமிழ் செல்வி மேலே கோவப்பட மாட்டான். அதே மாதிரி என் பேரன் சேது காட்டுக்குள்ளேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கான், அவன் மேலேயும் கோவப்படக்கூடாது, அதனால் நாமளே எல்லா பிரச்சனையும் காரணம்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அப்பத்தான் நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரி சும்மா இல்லாமல் தமிழ் செல்வியை இப்படியே விட்டுறக்கூடாது, இந்த பிரச்சனையை பெருசாக்கி இப்போ செட்டில் தங்கிட்டு இருக்க தமிழ் செல்வியை அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கே அனுப்பிடணும், நாம் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும். போஸ் ஒரு தப்பு பண்ண உடனே போஸை மன்னிக்காம போஸை எவ்வளோ அவமானப்படுத்தினாரு இந்த ராஜாங்கம். அப்படி இருக்கும்போது தமிழ் செல்வியை மட்டும் மன்னிச்சு ஏற்றுக்க நான் விட்டுருவேனா அப்படின்ற கோவத்தில் ஈஸ்வரி ராஜாங்கத்தை பற்றி கேள்வி கேட்குறாங்க. என்னென்ன இது, நம்ம வீட்டில் இருக்கிற சித்ராவாக இருக்கட்டும் தாமரையாக இருக்கட்டும் பெருசாக ஒன்றும் படிக்கலையே, உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க வீட்டோட தானே இருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்த மருமக, உங்கள் சின்ன மருமக இந்த தமிழ் செல்வி மட்டும் படித்து இங்கே வந்து முதல் மதிப்பெண் வாங்கியிருக்கா. அதுவும் யாருக்கும் தெரியாமல் யார்கிட்டையும் சொல்லாமல் வெளியில் போய் இங்கே பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்திருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் எப்படி அமைதியாக இருப்பீங்க அப்படின்னு ராஜாங்கத்தை கேள்வி கேட்குறாங்க. இந்த தமிழ் செல்வி பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு உங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது மாமா. ஆனால் தமிழ் செல்வி உங்கள் பேச்சை கேட்கக்கூடாதுன்னே இருக்கா. இவளை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கவும் கூடாது, இந்த வீட்டில் இனி தமிழ் செல்வி இருக்கவும் கூடாது. அவள் செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் மன்னிச்சு அவளை வந்து மருமகளாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் யாரும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே என்ன செய்யனே தெரியாமல் ராஜாங்கம் அமைதியாக இருக்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, அப்படி தமிழ் செல்வி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? இந்த தாமரையாக இருக்கட்டும் சித்ராவாக இருக்கட்டும் ஒழுங்காக படிக்கல, படிக்க அவங்க ஆசைப்படல, அதனால் படிப்பை பற்றி பெருசாக அவங்க எடுத்துக்கவும் இல்லை, படிக்க வேண்டான்னு உடனே அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் தமிழ் செல்வி அப்படி இல்லையே, கல்யாணத்துக்கு முன்னாடியே தமிழ் செல்வி ரொம்ப திறமையாக படிச்சுட்டு இருந்திருக்கா. அதனால தான் இந்த வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நடந்தாலும் அவள் அதை எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு இவ்வளோ பேர் எழுதின இந்த பரீட்சையில் தமிழ் செல்வி முதல் மாணவியாக வந்திருக்கானா தமிழ் செல்விக்கு எவ்வளோ திறமை இருந்திருக்கும். இதை நானே எதிர்பார்க்கல, தமிழ் செல்வி செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ராஜாங்கம் அப்பத்தாவையே பார்க்குறாங்க. அப்பத்தா என்ன தமிழ் செல்விக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு ராஜாங்கம் பார்த்துட்டு இருக்கும்போதே இங்கே உடனே சேது சொல்கிறாரு, அப்பா தமிழ் செல்வி பரீட்சை எழுத காரணமே நான் தான்ப்பா அப்படின்னு சொல்ல வரும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, சேது நீ அமைதியாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா ராஜாங்கம், நீ தமிழ் செல்வி மேலே கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் செல்வியால் உனக்கு பெருமையும் பாராட்டும் கிடச்சிருக்கு. நீ ஒரு நல்ல அமைச்சர் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா அதுக்கு காரணம் ஓ மருமக தமிழ் செல்வி இந்த பரீட்சையில் நல்ல மார்க்கெல்லாம் வாங்கி உனக்கு பெருமை தேடித்தர காரணத்தினால தான். ஆனால் இங்கே தமிழ் செல்வி பரீட்சை எழுதணும்னு கூட்டிகிட்டு போனதே நான் தான். இதுக்கும் சேதுவுக்கும் பெருசாக எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நீ அதனால் தமிழ் செல்வி எக்ஸாம் பரீட்சைக்கு கூட்டிகிட்டு போனது சேதுதான்னு யாரும் சேதுவை வந்து தப்பாக பேச வேண்டாம். என் பேரன் என் பேச்சை கேட்டு எனக்கு தான் உதவி செஞ்சுருக்கான். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி இப்போ மாசமாக இருக்கா. அவள் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் எப்படியாவது இதில் 12ஆம் கிளாஸ் பரீட்சை மட்டும் எழுதுனா போதும்னு கேட்டுக்கிட்டா. அவளை நான் கூட்டிகிட்டு போனேன். இதில் என்னப்பா தப்பு இருக்குது? இங்கே நீ யார் மேலேயும் கோவப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களும் படிக்கணும்னு ஆசைப்பட்டா நீ கண்டிப்பாக படிக்க வச்சிருப்ப. நீ ஒரு அமைச்சராக இருக்க, நீ எத்தனையோ ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வர, எத்தனையோ பசங்களை பார்க்குற, அவங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்துட்டு வர. அப்படி இருக்கும்போது உன் வீட்டில் இருக்க மருமக பரீட்சை எழுதுனது தப்புன்னு நீ கோவப்பட்டுட்டு நீ தமிழை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா எல்லாரும் உன்னை பற்றி என்ன நினைப்பாங்க ராஜாங்கம்? உன் மருமக தமிழ் செல்வி இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கா. அவள் நினைக்கிறதையும் அவள் ஆசைப்பட்டதையும் செஞ்சு கொடுக்க தானே செய்யணும். அதனால தான் நான் தான் தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுத வச்சேன். இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வி இப்போ நம்ம குடும்பத்துக்கு பெருமையை தான் தேடி கொடுத்துருக்கா. தமிழ் செல்வி செஞ்சதெல்லாம் மறந்துட்டு அவளை மருமகளாக ஏற்றுக்கிறதுலையும் எந்த தப்புமே கிடையாது. இந்த ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரன்னு இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே சேதுவோட வாழ்க்கைக்கு நீ ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடாத. இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழட்டும். உன் பேச்சை கேட்டுக்கிட்டு மாசமாக இருக்கிற தமிழ் செல்வி மறுபடியும் செட்டில் போய் தங்கியிருக்கா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நான் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு தான்ப்பா இருக்கேன். ஆனால் தமிழ் செல்வியால் வீட்டில் பிரச்சனை வந்தாலும் இன்னைக்கு உன்னை எல்லாரும் நல்ல அமைச்சர்னு புகழ்ந்து பாராட்டுறாங்கன்னா அதுக்கு காரணமே உன்னுடைய மருமக தான். அதனால் ஈஸ்வரி சாவித்ரி பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காம என் பேச்சை கேளு, நான் உனக்கு நல்லது தானே செய்வேன் ராஜாங்கம் அப்படின்னு தமிழுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பத்தா புரிய வைக்க ஈஸ்வரிக்கும் சாவித்ரிக்கும் அப்பத்தா மேலே ரொம்ப கோவம் வருது. அவங்க எதுவும் பேசக்கூடாதுன்றதுக்காகவே அப்பத்தா ஈஸ்வரியவும் சாவித்ரியவும் வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை. தமிழ் செல்வியை பற்றி யாரும் தப்பாக பேச வேண்டாம். இங்கே யாரும் செய்யாத ஒரு பெரிய சாதனையை தமிழ் செல்வி செஞ்சு நம்ம குடும்பத்துக்கு பேரையும் புகழையும் வாங்கி கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்லாமல் சேது, நீ இனி தமிழ் செல்வி படிக்கணும்னாலும் மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுலையும் தப்பு கிடையாது. ஏன் ராஜாங்கம், இங்கே தமிழ் செல்வி இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கா, இந்த பரீட்சையிலேயே முதலாக வந்திருக்காளே, அவள் படிக்கணும்னு ஆசைப்பட்டா நீ படிக்க வைக்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது ராஜாங்கம் சிரிச்சுக்கிட்டே இங்கே தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாரு, நானே தமிழ் செல்விக்கு இவ்வளோ திறமை இருக்கும்னு நினைக்கல.
தமிழ் செல்வி படிக்கக்கூடாது, பரீட்சை எழுதக்கூடாதுன்னு சொன்ன நானே இன்னைக்கு தமிழ் செல்வியால் அவ்வளோ வந்து பெருமைப்பட்டிருக்கேன். ஏன்னா தமிழ் செல்வியால் மட்டும்தான் என்னை எல்லாரும் இவ்வளோ புகழ்ந்து பேசிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ திறமையாக இருக்க தமிழ் செல்வி எனக்காக நான் ஜெயிக்கணுன்றதுக்காக பிரச்சாரத்துக்கெலாம் வந்து என்னை ஜெயிக்க வைக்க காரணமாக இருந்த இந்த தமிழ் செல்வி செஞ்சதை நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். இன்னும் இந்த வீட்டில் உள்ளவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் படிக்க வைக்க நான் தயாராக இருக்கேன். அதே மாதிரி தான் தமிழ் செல்வி முதல்ல நல்லபடியாக குழந்தைய பெத்தெடுக்கட்டும், அதுக்கப்புறமா தமிழ் செல்வி நினச்சதை நானே வந்து செஞ்சு வைப்பேன், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் தமிழ் செல்வியை ரொம்பவே திறமையானவங்க அப்படின்னு பாராட்டிட்டு போகிறாரு ராஜாங்கம். இதை பார்த்துட்டு இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத சாவித்ரியா இருக்கட்டும், ஈஸ்வரி, தாமரன்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இங்கே இந்த தமிழ் செஞ்ச இந்த வேலைக்கு ராஜாங்கம் மாமா கோவப்பட்டு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாருன்னு பார்த்தா எல்லார் முன்னாடியும் புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வி வீட்டில் உள்ளவங்க பேச்சை மீறி வீட்டில் உள்ள யாரையும் மதிக்காமல் யாருக்கும் தெரியாமல் ஏமாத்திட்டு போய் இந்த பரீட்சையெல்லாம் எழுதி முதல் மாணவியாக வந்திருக்கா. இந்த பிரச்சனையை பெருசாக்கலாம், தமிழ் செல்வியை எப்படியாவது அவளுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பலான்னு பார்த்தா நாம் நினச்சது எதுவுமே நடக்கலையே. அதுக்கு பதிலாக இந்த தமிழ் செல்வியை எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பெருமையாக பேசுகிறாங்க, பாராட்டுறாங்க. ஒரு பக்கம் சேது சந்தோஷமாக இருக்கான், இன்னொரு பக்கம் ராஜாங்க மாமா இந்த தமிழ் செல்வியை பெருமையாக பேசிட்டு போகிறாரு. இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி தமிழ் செல்வி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் இவங்க 3 பேருமே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அப்பத்தாவாக இருக்கட்டும், சேதுவாக இருக்கட்டும், தமிழ் செல்வி கிட்ட போயிட்டு மெதுவாக வாழ்த்தெல்லாம் தெரிவித்து பேசுகிறாங்க. நீ இவ்வளோ திறமையாக இருப்பேன்னு நினைக்கல, நீ பரீட்சை எழுதி முதல் மாணவியாக வருவேன்னு நினைக்கல, நீ நினச்சதை செஞ்சு முடிச்சிட்டு, ஆனால் இனிமேல் நீ டாக்டருக்கு படிக்கிறதும் படிக்காமல் இருக்கிறதும் உன் கையில் தான் இருக்குது. எப்படியாவது ராஜாங்கத்தோட மனசை மாற்றி நீ கண்டிப்பாக டாக்டராக நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சேதுவும் சொல்கிறாரு. இங்கே தமிழ் செல்விக்கு எப்பயுமே உதவி செஞ்சு உறுதுணையாகவே இருக்கிறாங்க அப்பத்தா. இப்படி ராஜாங்கம் மனசு மாறி வாழ்த்திட்டு போகிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெருமைப்படுத்திட்டு போனதால் தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.